Trichy மாவட்டம் சமயபுரம் அருகில் இருக்கும் வெங்கக்குடியில் பூண்டி புதுமை மாதா கல்வியியல் கல்லூரியில் மே மாதம் 28ஆம் தேதி காலை 10 மணிக்கு 12ஆம் ஆண்டு கல்லூரி விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கும்பகோணம் மறைமாவட்ட முதன்மை குரு பேரருட் திரு முனைவர் பிலோமின் தாஸ் தலைமை தாங்கி சிறப்பாக கலை நிகழ்ச்சிகளை வழங்கிய பயிற்சி ஆசிரியர்களை வாழ்த்தினார். சிறப்பு விருந்தினராக கும்பகோணம் மறைமாவட்ட பொருளாளர் பேரருட் திரு அந்தோணி ஜோசப் கலந்து கொண்டு வாழ்த்தி எதிர்கால ஆசிரியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று உரையாற்றினார். லால்குடி மறைமாவட்ட முதன்மை குரு பேரூர் திரு பீட்டர் ஆரோக்கியதாஸ் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தார். திருச்சி சலேசிய மாநில தலைவர் பேரர் திரு அகிலன் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். திருச்சி தூய வளனார் கல்லூரி அதிபர் பேரர் திரு முனைவர் பவுல்ராஜ் சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கு பேராசிரியர் ஜூலியஸ் சீசர் அவர்களும் அருட்தந்தைகளும் அருட்சகோதரிகளும் பெற்றோர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இக்கல்லூரியின் முதல்வர் மற்றும் தாளாளர் தந்தையுமான அருள் முனைவர் சு ஜான் கென்னடி சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கியும் பொன்னாடை போர்த்தியும் கௌரவித்தார். பேராசிரியர்களும் பயிற்சி ஆசிரியர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியை கல்லூரியின் பேராசிரியர்கள் சிறந்த முறையில் தயார் செய்திருந்தனர். பயிற்சி ஆசிரியர்கள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை அர்த்தமுள்ள வகையில் வழங்கினார்கள்.